இது வந்து என்ன சொல்கிறது, டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறது. இப்போ எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் அப்படி தான். நிறைய பிஸ்னஸோ நார்மல் Life-ல் நம்ம தோற்று போகிறதுக்கு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னா தள்ளி போடுறது. தள்ளி போட்டு தள்ளி போட்டு தான் வாழ்க்கையோட வெற்றியை தள்ளி போட்டுட்ருக்கோம். சரியா? இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோமோ, திங்க் டுடே ஃபார் டுமாரோ. நான் எப்படி எப்படி சொல்கிறேன், அதை மாற்றினா ஒர்க் டுடே. இன்னி இந்த நாள் வரவே வராது. இந்த இந்த மணி நேரம், இந்த நிமிஷம், இந்த செகண்ட் வரவே வராது. அதனால் நேரத்தை திருப்பி திருப்பி சொல்கிறேன், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், நம்மளோட ட்ரீமு, நம்மளுடைய எல்லாமே டைமில் தான் இருக்குது. அதனால் வந்து இந்த டைமை முதல்ல வேஸ்ட் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். கில் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் நிறைய வீடியோஸை சொல்கிறேன். கில் பண்ணாதீங்க, டைமை கில் பண்ணாதீங்க. டைம் கிடைக்கவே கிடைக்காது. திருப்பி பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. புறப்பட்ட இடத்துலேயே தான் இருப்போம், ஒரு மாதிரி இருக்கும். நம்ம நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த நிலமையை மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இலக்குகளை சரியாக நம்ம வந்து பயன்படுத்த கற்றுக்கணும். இலக்குகள்லாம் என்ன அப்படின்னு ஆல்ரெடி நான் திருப்பி சொல்லியிருக்கேன். ஒரு குறுகிய நேர இலக்குகள் அப்படின்னா அப்படின்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் வச்சுப்போம். நம்ம எல்லா பிஸ்னஸுமே எல்லா ஒரு ஜாபுமே ஹண்ட்ரட் டேஸ் நான் ஒர்க் அவுட் பண்ணணும்னு நினைக்கிறேன். முதல் நூறு நாள் நீங்கள் அதை அந்த புரிதல் என்ன இருக்குது அதை முதல்ல எழுதணும். அதான் ஷார்ட் டேர்ம் கோல் அப்படின்னு எழுதுகிறேன். அடுத்தது மிட் டேர்ம். மிட் டேர்ம்ன்றது என்ன, த்ரீ மந்த்ஸ்லேருந்து த்ரீ இயர்ஸ்க்கு மந்த்லி மந்த்லி ஒரு பிளான் மாதிரி நம்ம போட்டு இந்த மாதம் என்ன பண்ண போகிறோம், இந்த வருஷம் என்ன பண்ண போகிறோம், அடுத்த ஃபைவ் இயர்ஸ் என்ன பண்ண போகிறோம், அடுத்த டென் இயர்ஸ் என்ன பண்ண போகிறோம். திருப்பி திருப்பி சொல்கிறேன், எந்த ஒரு கார்ப்பரேட்டும் அவங்களுடைய ப்ரொஜெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா five years, ten years, twenty years அந்த மாதிரி பிளான் வச்சுக்கிட்டு தான் செயல்படுவாங்க. ஆனால் நம்ம மட்டும் அப்படி பண்ணுறதில்ல. நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நாளைக்கு நம்ம எங்கே இருப்போம்னு தெரியாது, அடுத்த வாரம் எங்கே இருப்போம்னு தெரியாது, அடுத்த மாதம் எங்கே இருக்கும்னு தெரியாது. அதனால் என்ன சொல்கிறேன், ப்ரியாரிட்டிஸை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு யூஎஸ் பிரசிடென்ட் இந்தியா வராருன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் வருவார், அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வரான்னு வச்சுப்போம். அதுக்கான இப்போ தயார்படுத்துதல் எப்படிலாம் இருக்கும் பாருங்கள். இப்போ ஒபாமா வந்துட்டு போனார் இந்தியாவுக்கு அப்படின்னா ஏறக்குறைய ஃபிஃப்டீன் தௌசண்ட் கேமரா செட் பண்ணாங்களாம் டெல்லியில். பதினஞ்சு பதினஞ்சாயிரம் கேமரா செட் பண்ணாங்களாம். அப்போ அந்த கேமராஸ் எப்படி வாங்குறது, யார்கிட்ட வாங்குறது, ரெண்ட்டுக்கு எப்படி எடுக்கிறது, என்ன பிளான், பட்ஜெட்டிங், அதோட ப்ரோட்டோகால்ஸ் எப்படி, என்னென்ன வந்து செக்யூரிட்டி எப்படி போடணும், யார் யார் எங்கே, இந்த பிளான் வந்து உடனே நடக்கும்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு எவ்வளோ பெரிய பிளான் இருக்கும் தெரியுமா? அப்போ ஒரு ஒரு சாதாரண நிகழ்வு அது. அவர் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருப்பார். அவர் ராஜ்கோட்டுக்கு போய் காந்தி சமாதிக்கு மாலையை போடுவார், அப்படியே தாஜ்மஹாலை சுற்றி பார்ப்பார், ஒரு நாலஞ்சு ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுவார். இது ஹார்ட்லி டூ த்ரீ டேஸ் நிகழ்வு. ஆல்மோஸ்ட் வந்து எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் பண்ணுவார். ஆனால் அதுக்கு எத்தனை ஒரு ஒன் இயருக்கு மேலே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்போ ஒரு மூணு நாள் நிகழ்வுக்கு ஒன் இயர் ப்ரிப்ரேஷன் நடக்குது அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக நம்மளோட வாழ்க்கை இன்னும் எவ்வளோ தூரம், எவ்வளோ நாள் இருக்குது, எவ்வளோ வருடங்கள் இருக்குது, அதுக்கு நம்மளோட ப்ரிப்பரேஷன் என்ன?